எதிர்க்கட்சி தலைவனுடைய இந்த வரவேற்பு பார்க்கும் பொழுது மக்கள் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய கஷ்டத்திலும் மிகப்பெரிய கொடுமையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெரிகிறது. புரட்சி தமிழரை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை என்பதை அவர்களுடைய இந்த நடைமுறை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நான் முதல்வன், நான் நல்லவன், நான் கெட்டவன், இப்படிப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய காலங்களில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. என்னென்ன புது புது கதையெல்லாம் விடப்போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் மக்கள் ஏமாறக்கூடாது. அவர்கள் கல்லை கொண்டு வந்தால் நிச்சயமாக நாம் அவர்களும் அவர்களிடமிருந்து கல்லை பிடுங்கி அவர்களை எறிவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இளைஞரணி தலைவரை எப்படியாவது முதலமைச்சராக கொண்டு வரலாமா, வாரிசு அரசியலை இன்னும் தூக்கி பிடிக்கலாமா என்கிற சிந்தனையில் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறாரே தவிர அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு இந்த அரசு மனமில்லாமல் போதை புழக்கத்தால் பித்து பிடித்த அரசு போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அவர்களுடைய புரட்சி பயணமானது எழுச்சி பயணமாக இன்று பொதுமக்கள் மத்தியில் அனைவரும் வரவேற்பு கொடுக்கக்கூடிய அளவில் விவசாயிகள், தொழிலாளர்கள், இப்படி தொழிலதிபர்கள், மாணவர்கள், இப்படி பொதுமக்கள் அனைவரும் வீதிதோறும் வந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கிற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கும் பொழுது ஆட்சியாளர்களுக்கு இதை எப்படி தடுக்கலாம், அல்லது இப்படி நம்மளுடைய ஆட்சியினுடைய குறைபாடுகளை எல்லாம் மிக எளிமையாக மக்கள் மத்தியில் சேரக்கூடிய அளவிலே மக்கள் மொழியிலே பேசக்கூடிய நம்முடைய புரட்சி தமிழருடைய அந்த எழுச்சி பயணத்தை எப்படி தடுக்கலாம், இதற்கு என்ன பதில் சொல்லலாம், இதற்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லிவிட்டால் அது நமக்கு எதிராக போய்விடுமோ என்கிற காரணத்தில் எனக்கு தெரிந்து இப்பொழுது வரையும் இந்த எழுச்சி பயணத்தை பற்றி அவர்கள் எந்த விதமான கருத்து தெரிவிக்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பயந்து விட்டார்கள் என்று மட்டும்தான் தோணுகின்றது. புரட்சி தமிழரை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை என்பதை அவர்களுடைய இந்த நடைமுறை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது மக்கள் தன்னெழுச்சியாக வந்து ஒரு பெரும் வரவேற்பை கொடுத்து அவருக்கான தேர்தல் வெற்றியை அள்ளி கொடுத்தார்களோ அதே போன்ற ஒரு மாபெரும் ஒரு வெற்றியை தர நாங்கள் இருக்கின்றோம், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், இந்த ஆட்சியாளர்கள் மக்கள் விரோத ஆட்சி, எல்லா விதத்திலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை மக்களும் தங்களுடைய கருத்துக்களை சரிசமமாக பரிமாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் எடப்பாடியாரோடு. எதிர்க்கட்சி தலைவனுடைய இந்த வரவேற்பு பார்க்கும் பொழுது மக்கள் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய கஷ்டத்திலும் மிகப்பெரிய கொடுமையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெரிகிறது. காரணம், போதைப் பொருள் கடத்தலாக இருக்கட்டும், அதில் திமுகவினுடைய நிர்வாகி இருக்கின்றார். அங்கே பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், அதிலும் திமுகவினுடைய நிர்வாகி இருக்கின்றார். ஒரு அமைச்சர் பொது வழியிலே மக்களை அவதூறாகவும் மிகவும் ஆபாசமாகவும் பேசுகின்றார். ஒரு மதத்தை ஆபாசமாக பேசுகின்றார். சைனம், வைணவம், சைவம் என்பதை மிக எவ்வளவு கொச்சப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவு கொச்சப்படுத்தி அமைச்சர் பேசுகின்றார். அவருடைய நிர்வாகிகள் பொது வெளியிலே மக்களை எவ்வளவு கேவலப்படுத்தி பேசுமோ பேசுகின்றார்கள். அப்படி ஒட்டுமொத்தமாக இன்று தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளையும் அவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அவருடைய கட்சியை சார்ந்தவர்களை கேவலப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சியை வீட்டுக்கு விரட்ட வேண்டும் என்கிறது மக்கள் தெளிவாக இருக்கின்றார். அப்போ அதற்கான ஒரு நிகழ்வை நிகழ்த்தக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான். அவரை நோக்கி மக்கள் சாரசாரையாக அவர் செல்லும் இடமெல்லாம் வர தயாராகி கொண்டிருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். இது நிதர்சனமான உண்மை. நாம் பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சியினுடைய செய்திகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய புரட்சி தமிழர் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் கல்லூரிகளை எப்படியெல்லாம் அவர்கள் இங்கே கொண்டு வந்தார் என்பதற்கு பல உதாரணங்களை குறிப்பிடலாம். கடந்த 10 ஆண்டுகளில் நம்முடைய அதிமுக ஆட்சியில் 67 கலை கல்லூரிகள் கொண்டு வந்தோம், 4 பொறியியல் கல்லூரிகள் கொண்டு வந்தோம், 17 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தோம், 6 சட்டக் கல்லூரிகள் கொண்டு வந்தோம், 4 வேளாண்மை கல்லூரிகள், 5 கால்நடை கல்லூரிகள், இப்படி பல கல்லூரிகளை கொண்டு வந்தோம். அதிலும் குறிப்பாக புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் 11 கலை கல்லூரிகள், 11 மருத்துவக் கல்லூரிகள், 6 சட்டக் கல்லூரிகள் என அவருடைய காலத்தில் மட்டுமே அதற்காக கல்லூரிகளுக்காக, பள்ளி மாணவர்களுடைய நலனுக்காக, கல்லூரி மாணவர்களுடைய நலனுக்காக பல்வேறு கல்வி நிலையங்களை உருவாக்கி தந்தார். ஒரு அரசு மாணவர்களை உயர்த்த வேண்டும், மக்களின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அடிப்படை தேவை கல்வி. அந்த கல்விக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அரசினுடைய கடமை. புறவாசல் வழியாக திருட நினைப்பதுதான் மக்கள் இதை முகம் சுளித்து கண்டித்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை மாணவர்களுக்கான ஒரு 7.5% இட ஒதுக்கீடு யாரும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு திட்டத்தை அவர் மனதில் உதித்து மிக சிறப்பாக செயல்படுத்தினார். இவர்களெல்லாம் செங்கலை தூக்கி கொண்டு, கல்லை தூக்கி கொண்டு நாங்கள் மக்களுக்கு மாற்றம் தருகின்றோம், நாங்கள் இந்த மக்களை தரத்தை உயர்த்துகின்றோம், நிச்சயமாக இந்த நீட்டை நாங்கள் ஒழித்து விடுவோம் என்று முதல் கையெழுத்து என்று சொன்னார்கள். எத்தனை எத்தனை தடவை மக்களை ஏமாற்ற காத்து கொண்டிருக்கிறார்களோ தெரியவில்லை. இன்னும் வரக்கூடிய காலங்களில் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. என்னென்ன புது புது கதையெல்லாம் விடப்போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் மக்கள் ஏமாறக்கூடாது. அவர்கள் கல்லை கொண்டு வந்தால் நிச்சயமாக நாம் அவர்களும் அவர்களிடமிருந்து கல்லை பிடுங்கி அவர்களை எறிவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அந்த நிலையை மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பது மட்டும் உண்மை. 4.5 ஆண்டு காலம் திமுகவினோட ஆட்சி காலத்தில் அவர்களுடைய பெயரில் நான் முதல்வன், நான் நல்லவன், நான் கெட்டவன், இப்படிப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை, இப்படி மகளிர் உரிமை தொகை என்பது அவர்கள் நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்து வழங்குகின்றோம், முதல் மாதத்திலிருந்து வழங்குகின்றோம் என்று குறிப்பிட்டார்கள். தற்பொழுது 3.5 ஆண்டுகள் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுடைய தொடர் போராட்டம், அதற்கான கண்டன குரல், அந்த கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி அவர் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையிலே 3 ஆண்டுகள் கழித்து அந்த கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றினார்கள். அதுவும் தகுதி வாய்ந்த பெண்கள் என்று பெண்களை தரம் பிரித்து அவர்கள் கொச்சைப்படுத்தினார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே நீங்கள் சற்று நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தை திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால், புரட்சி தலைவி அம்மா காலத்திலிருந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் எப்படி அமைந்திருந்தது என்பதை நாம் அனைவரும் சற்று உணர்ந்து பார்க்க வேண்டும். தாலிக்கு தங்கம் என்கிற மிகப்பெரிய உன்னத திட்டம், தமிழ் பெண்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை தாலி. அந்த தாலிக்கு ஒரு அரசாங்கம் தங்கம் வழங்குகிறது என்று சொன்னால் அந்த அரசாங்கம் இந்த மக்கள் மீது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை, இந்த மக்கள் மீது எவ்வளவு பெரிய ஒரு அன்பு இருந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர்களை கொண்டுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது அதற்கு கொடுத்த 25,000 புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 50,000 உயர்த்தி கொடுத்தார். புரட்சி தலைவி அம்மா செஞ்சு கொண்ட திட்டத்தை ஒவ்வொன்றும் உயர்த்தி உயர்த்தி கொடுப்பதிலே மகிழ்ச்சி அடைந்தார் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். இளைஞரணி தலைவரை எப்படியாவது முதலமைச்சராக கொண்டு வரலாமா, வாரிசு அரசியலை இன்னும் தூக்கி பிடிக்கலாமா என்கிற சிந்தனையில் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறாரே தவிர, இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள், நம்முடைய அடுத்த தலைமுறைக்கான வாரிசுகள், நம்ம கிராமத்தில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு இந்த அரசு மனமில்லாமல், இந்த அரசு அதற்கான சிந்தனை இல்லாமல், இந்த அரசு பித்து பிடித்த ஒரு அரசு போல, போதை புழக்கத்தால் பித்து பிடித்த அரசு போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த அரசு விரட்டப்படும். அதற்கு 2026 தேர்தல் அதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி களமாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி காட்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.